Periyar அவருடைய நினைவிடத்திற்கு சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் பேசுகையில், பெரியார் நினைவிடத்திற்கு வந்ததை தாய் வீட்டிற்கு வந்தது போல் உணர்கிறேன் என்றும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு போராடிய பெரியார் நினைவு நாளில் டிஜிட்டல் ஆய்வு மையம் திறந்து வைத்துள்ளேன் என்றும், பெரியார் பயணத்தை நாம் தொடர்வோம் என கருணாநிதி சொன்னார். பல்வேறு தடைகளை உடைத்து அனைவரின் மனதிலும் நுழைந்திருக்கிறார் பெரியார் என்றும், மறைந்து 51 ஆண்டுகளுக்கு பின்னரும் பெரியார் பேசப்படுகிறார். ஊருக்குள் வர தடை, கோவிலுக்குள் வர தடை, போராட தடை என அத்தனையும் உடைத்தவர் பெரியார். திராவிட மாடலை கேலி செய்பவர்களுக்கு பெரியாரின் கைத்தடி ஒன்றே போதும் என்றும், பெரியாரின் டிஜிட்டல் நூலகம் எல்லா வகையிலும் அனைவருக்கும் பயன் தரும் என்றும், வைக்கத்தில் பெரியார் நினைவகம் நூலகமும் திறந்து வைத்து இளைய சமுதாயத்திற்கு பெரியாரை கொண்டு சென்றுள்ளோம் என்றும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.